அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அனைவருக்கும் வணக்கம். நடைமுறை சன்மார்க்க சார்பில் நான் இங்கே பேசுகிறேன். இங்கே பெருவெளியில் வந்து சர்வதேச மையம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து இங்கே உண்மையாக யாருக்கும் எதுவும் தெரியலையா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி இருக்கிறாங்களான்னு தெரியல. இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐநா சபை அறிவிச்சாச்சு, உலகம் வந்து ஒரு பெரிய அழிவுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு, இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்குது. போன வருஷம் இஸ்ரேலில் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி திருநெல்வேலி மழை தெரியும், சென்னையில் மழை பெஞ்சு என்ன கண்டிஷனில் நம்ம எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஊழி காலம் தான் நெருங்கிட்டு இருக்கு. உண்மையால மெய் மெய்யியல் தெரிஞ்சவங்க, ஆன்மீகம் உண்மையாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த உண்மை தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே கலியுகம் முடிஞ்சிருச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்த ஐயா வந்து தீர்க்க தரிசனமா ஒரு கட்டத்துல இந்த பூமியில எல்லாமே ஒரு நெருக்கடியில வரும்போது, பெரிய பெரிய இடர்பாடுகள் வரும்போது யார் இறைவனை நோக்கி பயணிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல கூடணும், அதுக்கான ஒரு இடம் வேணும் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசனமா தான் இந்த பெருவெளியை வச்சிருக்காங்க. இது வந்து உணர்ச்சி வசப்பட்டு உலகில உழண்டுட்டு இருக்கிறவங்க வந்து இதை வந்து பெருசா பெரிய சர்வதேச மையமாக்கிடலாம், உலக அளவில் பெரிய லெவல்ல கொண்டு போகலாம் அப்படின்னு எதேதோ சொல்லி ச ரொம்ப சாதாரணமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நடக்க விட மாட்டாரு, அது ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. ஆனா அப்படி நடக்கிறது நல்லது இல்லைன்றது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உலகம் வந்து ஊழிய நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இது நிறைய விஞ்ஞானிகள் வந்து ஆதாரப்பூர்வமா இன்னைக்கும் இது வரைக்குமே நிறைய நிலநடுக்கம் நடந்ததா ஒரு பெரிய பதிவு போயிட்டே தான் இருக்குது. நம்மளுக்கு தெரியல, வெறும் சினிமா உலகத்தையும் அரசியல் உலகத்தையும் மட்டும் பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா யுஎன்ஓட ரிப்போர்ட் பாருங்க, எவ்வளவு பெரிய ஊழி காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து தீர்க்க தரிசனமா ஐயாவால சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதுல வந்து நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமா நம்ம பண்றோம் அப்படின்னு நினைக்காம இந்த இந்த இதை வந்து போஸ்ட்பான் பண்ணுங்க. இங்க வேண்டாம், சர்வதேச மையம் இருக்கு அமைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பா வேற இடத்துல பண்ணலாம். நிறைய இடம் இருக்கு, சென்னையில கூட பண்ணலாம். வள்ளுவர் கோட்டத்தை பண்ண மாதிரி ஆஹ் வள்ளலாருக்கு ஒரு பெரிய மண்டபம் கட்டலாம் சென்னையில கூட. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி. முதலே சொல்லி.